நல்ல நினைவோருக்கு நாள் எத்தனை ஆனாலும். அந்த வரி எப்படி படிப்போம்?
நல்ல நினைவோர்க்கும் நாள் எத்தனை ஆனாலும் பொல்லாது வராமல் புவி மீது வாழ்ந்திருப்பார்.
ஏன் இந்த வார்த்தைகளை படிக்க சொன்னா, 10 நாள் ஒரு இடத்துல ஏடு படிக்கிறான்னா அத்தனை மக்கள் அப்படி அசந்து போய் கேட்பாங்க. இன்னைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்துல ஐயாவளிக்கு கிடைச்ச ஒரு சொத்து என் அன்பு பிள்ளை சுரேந்திரன். ஒரு கைத்தட்டு தட்டி வாழ்த்து சொல்லுங்க. என் கையில கிடைச்சவன விட்டுறக்கூடாது. சிவச்சந்திரனுக்கு பிறகும் இந்த நிகழ்ச்சி நடக்க வேண்டும். சிவச்சந்திரன் போனாலும் இந்த பயிற்சி பட்டறை ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு 2-3 பேர் வேணும். அதுக்கு ஹீரோவா மோகனையை ஆரம்பிச்சு அவர் கீபோர்டு வைக்கிறார். என் பிள்ளைங்க எல்லாம் வந்திருக்கிறார். ஒரு பெரிய இசைஞானி ராபின் வந்திருக்கிறார். இவங்க எல்லாரையும் வச்சுக்கிட்டு இப்ப படிக்கிற பிள்ளைங்களுமே இளமையான குழந்தைகள். அதுல அவனையும் கொண்டு சேர்த்தோம். கொஞ்சம் வராதுனே என்ன வாடா நேரம் வேறையா பாடுறான்னே பாட வந்திருக்கிறான். இன்றைக்கு ஒரு கைத்தட்டோட உங்க ஊர்ல அவன் அரங்கேறதுக்கு ஒரு கைத்தட்டு கொடுங்களே.
தன்னன்னானே தானே நன்னே நன்னே தன்னன்னானே தானே தானே நானே நானே தானே தானே. தெற்கே தட்சணமா அதுக்கு நல்ல பொன்பதியா தெற்கே தட்சணமா அதுக்கு நல்ல தென்பதியா பொன்பதியா சிறப்புடனே ஆண்டு வாரா. காமனையை சென்று கரியமாலாய் காட்டினாரா. நாமமதை சொல்லி தந்து, நாமமதை சொல்லி தந்து ஐயா சீமையதை ஆண்டு வாரா.